ரயில்ல பயணிச்சுக்கிட்டு இருந்த ஒரு வட இந்திய இளைஞர் ரயில்ல வச்சே அவரை மிரட்டி ஒரு பட்டாக்கத்தியை காட்டி ஒரு நாலு பேர் சேர்ந்து ரீல்ஸ் எடுக்கிறாங்க. நாலு பேரும் பார்த்தாலே தெரியுது, நாலு பேருமே புள்ளிங்கோக்கள். புள்ளிங்கோக்கள்னாலே நமக்கு ஒரு தனி வேர்ல்டுல வாழ்றாங்க இந்த ஏலியன்ஸ். அது மாதிரி இந்த வேர்ல்டுல புள்ளிங்கோ அப்படிங்கிற ஒரு ஏலியன்ஸ் கும்பல் இருக்கு. எந்த ரூல்ஸும் அவங்களுக்கு கிடையாது, எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போனாங்களா போலையாங்கிறது தெரியாது. ஆனா சிவையா கொடுத்த பானம் இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கஞ்சாவை போட்டுக்கொண்டு கண்ட மேனிக்கு, இது எல்லாருமே பதினெட்டு வயது நிறைவடையாத சிறார்கள், இவர்களை சிறுவர்கள் என்றுதான் அழைக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. இவங்களை பார்த்தா குழந்தைகள் மாதிரி இருக்கா? சில நாய்கள் இருக்கானுங்க, ரயிலுக்கு கீழே படுத்துக்கிட்டு ரீல்ஸ் எடுக்கிறது. கொஞ்சம் வச்சா ரயில் வந்து மண்டையை சதைச்சிட்டு போயிடும். ஆனா ரயிலுக்கு கீழே படுத்துட்டு ரீல்ஸ் எடுக்கிறது, ரயில்வே ரயில்வே ட்ராக்ல கல்லை வச்சு ரீல்ஸ் எடுக்கிறது, ரயில்வே ட்ராக்ல பெரிய இரும்பு ராடை வச்சு ரீல்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி பைத்தியங்களை இது ஒரு பைத்தியங்கள். கத்தியை வச்சு இது பண்ணி வந்து பாரு புள்ளிங்கோ நான் போட்டா ஒரு இல்லையோன்னு ஒரு நாலஞ்சு கானா பாட்டை பாடிக்கிட்டு மூஞ்சில் நாலு கோடு, கையில நாலு வெட்டு, பான்ராக்கு கரை, போதாத குறைக்கு இழுவை, இதை போட்டுட்டு இதுதான் மாசு, இது ஒரு கெத்து, இது வந்து ஒரு ஒரு பிளாஸ்ட் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான மனநிலை கொண்ட கூட்டம் தான் இந்த கூட்டம்.